ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா வாங்க பார்க்கலாம். கொஞ்சம் சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, பச்சை கொத்தமல்லி, அதாவது பெப்பர், மிளகுத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், மஞ்சத்தூள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது மட்டன் வாங்கி வேக வச்சு வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து மட்டன் பெப்பர் கறி தான் செய்ய போகிறோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் வந்து இப்போ நம்ம என்ன போட போகிறோன்னா வெங்காயம் ஆட் பண்ண போகிறோம். அடுத்து பச்சை மிளகா, கருவேப்பிலை, பச்சை கொத்தமல்லி, இது நல்லா வதங்கணும். லைட்டாக கொஞ்சம் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கணும். வதங்கட்டும். ஃப்ளேவருக்காக கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறோம். மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறோம். இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணுறேன். நான் அரைச்சி வச்சது இல்லை, நான் கடையில் வாங்கினது யூஸ் பண்ணுறேன். நீங்கள் அரைச்சி வச்சது போட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் இந்த பச்சை மிளகாலாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் எடுத்தால் மோஸ்ட்டாக வந்து டேஸ்ட் வந்து அதர்வைஸ் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற மட்டன் வந்து இதில் போட போகிறோம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம அதாவது பெப்பர் தூள் கொஞ்சம் போடுறோம். அதாவது உங்கள்கிட்ட பெப்பர் தூள் இல்லை அப்படின்னா ஜீரக மிளகு ரெண்டையும் பவுட்ரு பண்ணி அதாவது அதை ஜலிச்சு போட்டுக்கலாம். என்கிட்ட அது இல்லை, அதனால் நான் வந்துட்டு பெப்பர் தூள் போடுறேன். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணுறோம். ஏன்னா நம்ம போட்டிருக்கிற அந்த மசாலாலாம் கொஞ்சம் நல்லா வெந்து கறியோடு வந்துட்டு நல்லா திக்னஸ் ஆகி வரணும். அதுக்காக தான் கொஞ்சம் ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வைக்கிறோம்.
இதே சிக்கனாக இருந்தால் தண்ணி ஊற்ற தேவையில்லை, ஏன்னா சிக்கன்லேயே தண்ணி வரும். இது மட்டன்றதுனால லைட்டாக கொஞ்சமாக நான் தண்ணி ஊற்றிருக்கேன். இது நல்லா வேகட்டும். ஃபைனலாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது ஊற்றின தண்ணி எல்லாமே வந்துட்டு நல்லா ஃப்ரை ஆகி வெந்து வந்துருச்சு. ஸோ இப்போ இந்த ஃபைனல் ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் மறுபடியும் பெப்பர் தூள் ஆட் பண்ணுறோம். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பச்சை கொத்தமல்லி ஆட் பண்ணுறோம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக அதாவது மட்டன் சாரி ஃபைனலாக பார்த்தீங்கன்னா மட்டன் பெப்பர் கறி ரெடி. வாங்க சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பார்த்துக்குங்க மட்டன் பெப்பர் கறி. வாங்க சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ்.